அந்த எண்ணம் முதன் முதலில் எப்போது எப்படி ஏற்பட்டது என சொல்வது சற்று கடினம். ஆனால் அந்த எண்ணம் ஏற்பட்ட பின்பு இரவு பகலாக அது என்னை முழுதும் ஆக்கிரமித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மகள் சாந்தினியுடன் பேசுவதில்லை என்று வள்ளியம்மை தனது ஐம்பத்தி ஏழு வயதில் எடுத்த தீர்க்கமான முடிவுதான் அது. காரணம், சில நாட்களுக்கு முன்பு நடந்த தொலைபேசி உரையாடல் என்றுதான் சொல்ல வேண்டும். விமானம் தாழ்வாக பறந்து தரையை டயர்கள் தொட்டபோது அதிர்ந்து ஜெர்க்காகி குலுங்கி டாக்ஸியாக ஓடியது. இரண்டாவது வரிசையில் இருந்தவர் பைலட் புதுசா என நக்கல். மணிலா விமான நிலையத்தில் சாந்தினி புதிய கிளையின் அலுவலக கணினி கட்டமைப்பாளருக்கு பயிற்சி அளிக்க இரண்டு மாதங்கள் பிலிப்பைன்ஸ் வந்துள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். சாந்தினி கம்ப்யூட்டர் பயன்படுத்த துவங்கியதிலிருந்தே அதை பற்றி படிக்க வேண்டுமென அடிக்கடி அம்மாவிடம் கூறுவாள். அதன் மீது ஒரு வகை மோகம். ஒரு சிறிய பெட்டி மாதிரி இருக்கு, கையடைக்க புதிய மாடல்கள், பழைய சிலேட்டின் வடிவம், எவ்வளவு பயன்பாடு. இன்று இது இல்லாமல் எந்த வேலையும் செய்வது மிக கடினம் என்ற நிலைமை. சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தில் கணினி துறையில் இளம் பொறியியல் படிப்பு, அதன் பின்பு ஒரு ஆண்டு லண்டனில் மேற்படிப்பு முடித்து தற்போது சாந்தினி சிங்கப்பூரில் கணினி கட்டமைப்பு நிறுவனம் ஒன்றில் பணியாற்றுகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். சாந்தினியின் குடும்பம் அளவானது. அம்மா, அப்பா, சகோதரி மல்லிகா. வள்ளியம்மை திருமணம் முடித்து ஆறு வருடங்களுக்கு பின்பு சாந்தினி பிறந்தாள். இரண்டு வருட இடைவெளியில் மல்லிகாவின் வருகை. அம்மா இல்லத்தரசி, மிகவும் அன்பானவர், நன்கு ருசியாக சமைக்க தெரிந்தவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா லட்சுமணன் ஓய்வு பெற்ற தபால் அலுவலக அதிகாரி. அவர் இருக்கும் இடம் கூட தெரியாது. அதிர்ந்து பேசியது இல்லை. அமைதியிலும் அமைதியானவர் என்று தான் சொல்ல வேண்டும். தினம்தோறும் செய்தித்தாளில் அனைத்து பக்கங்களையும் படிப்பது அவரின் முக்கியமான காலை பணி. வீட்டில் யார் என்ன வேலை சொன்னாலும் எதிர்கேள்வியின்றி செய்து முடிக்கும் நல்லவர் என்று தான் சொல்ல வேண்டும். அவரது நண்பர் கதிரேசனுடன் தொலைபேசியில் குறைந்தது இரண்டு மணி நேரமாவது பேசுவது அன்றாட பணியில் அடுத்து வரும். மற்றபடி ஓய்வெடுப்பது என நாட்கள் நகர்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். சாந்தினிக்கு அம்மா வள்ளியம்மை மீது அளவு கடந்த பாசம். அந்த பாசத்தினாலோ என்னவோ உரிமையுடன் கோபித்தும் கொள்வாள். வித்தியாசமான குணாதிசயம். அம்மாவிடம் எப்போதும் எதற்கும் கோபம் வரும் என்றே தெரியாது என்றுதான் சொல்ல வேண்டும். அது போன்ற தருணங்களில் அம்மாவிடம் கடுமையான வார்த்தைகளை அள்ளி இறைத்து விடுவார் என்றுதான் சொல்ல வேண்டும். வேண்டுமென்று அவ்வாறு செய்வதில்லை. ஏதோ ஒரு வகை வெளிப்பாடு. வார்த்தைகள் கூட பரவாயில்லை, முகம் பார்க்க சகிக்காது, கோப கனல் வீசும். இது அவளது தனிப்பட்ட சுபாவம். வள்ளியம்மைக்கு சில நேரங்களில் உறுத்தலாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் சற்று நேரத்தில் எதுவுமே நடக்காதது மாதிரி சாந்தினி குழந்தையாகி விடுவாள். அம்மாவிடம் குலைவதும் வள்ளியம்மையும் குறும்புக்காரடி நீ என வாஞ்சையாக ஏற்றுக்கொள்வதும் தொலைக்காட்சி தொடர் ரகம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அம்மாவுக்கும் மகள் மீது அளவு கடந்த பாசம். அவளுக்கென்றே எதையும் பார்த்து பார்த்து செய்வாள். ஒரு ஆடை வாங்குவதற்கு கூட பல கடைகள் ஏறி இறங்குவார். சாந்தினியின் பிறந்த நாளுக்கு அம்மா எடுக்கும் ஆடையை அணிவது வழக்கம். வள்ளியம்மையின் தேர்வு சாந்தினிக்கு மிக சரியாக பொருந்தும். இளைய மகள் மல்லிகாவை விட அம்மாவிற்கு சாந்தினி மீது சற்று பாசம் அதிகம். ஒரு குழந்தை மட்டுமிருந்தால் நமது பாசம் அனைத்தும் அதன் மீதுதான் இருக்கும். இரண்டு குழந்தை எனில் அந்த பாசம் இரண்டில் ஒன்றாக குறைந்து விடுவதில்லை, மாறாக இரு மடங்காகும். அதுதான் பாசத்தின் சிறப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். இளைய மகள் மல்லிகா வரும் மூன்று நாள் விடுமுறையில் காரில் மலேசியாவின் மலாக்கா செல்ல வேண்டும். நான் எனது கல்லூரி தோழிகளிடத்தில் கூறிவிட்டேன். அது ஒரு வகை த்ரில் சுகம், உனக்கு புரியாதுமா. வியாழன் இரவு மலாக்கா கிளம்புகிறோம் என முடிவாக கூறினாள். அம்மாவின் அனுமதியை கோராமலேயே முடிவு செய்து விட்டாயா என மகளிடம் கடிந்து கொண்டாள் வள்ளியம்மை என்றுதான் சொல்ல வேண்டும். சாந்தினியிடம் தங்கையின் பிடிவாத குணத்தை பற்றி வள்ளியம்மை பேசியதன் தொலைபேசி உரையாடல் என்றுதான் சொல்ல வேண்டும். சாந்தினி, நல்லா இருக்கியாமா? நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா என்று கேட்டாள். இங்க ஒன்றும் குறைச்சல் இல்லை, நீ இல்லாதது தான் என்று சொன்னாள். வேறு எதுவும் சேதியா என்றாள். ஆமாம் சாந்தினி, உனது தங்கை மல்லிகா கூட்டாளிங்க கூட மலாக்கா போறதா ஒரே பிடிவாதம். அவ போயிட்டு வரட்டுமே, கூட ஒருத்தரும் துணைக்கு இல்லை, அதான் என்று சொன்னாள். இப்போது தானே கூட்டாளிங்க கூட போறதா சொன்னீங்க என்று சொன்னாள். ஆமாம், கூட்டாளிங்க மட்டும்தான் என்று சொன்னார். அதனால் என்ன, போயிட்டு வரட்டுமே என்று சொன்னாள். ஏதாவது பிரச்சனை என்றால் எப்படி என்று கேட்டாள். ஒன்றும் ஆகாது என்று பதில் வந்தது. காலம் கிடக்கிற கிடையில எனக்கு என்னவோ சரியா படலை என்று சொன்னாள். எதுவும் ஆனால் அனுபவமா எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான் என்று அவளும் பதில் சொன்னாள். லூசு மாதிரி பேசாத, அவளிடம் சொல்லி பிறகு நாம குடும்பத்தோட போகலான்னு என சொல்லு என்று சொன்னாள். அவளுக்கிட்டையா? நீ மட்டும் தனியா மணிலா போகலாம், நான் மலாக்கா போகக்கூடாதா என எதிர்கேள்வி கேட்பா. இந்த உரையாடல் தொடர்ந்து வாக்குவாதமாக மாறியது. முடிவில் சாந்தினி, ஆமா உனக்கு அவளை பத்தி குறை சொல்வது, பின்பு கொஞ்சுறது, அப்புறம் என்கிட்ட புலம்புவது என கூறி வயசாகுதில்ல, ஒதுங்க வேண்டியது தானே, நீ தான் லூசு என கோபமாக கத்தி தகாத வார்த்தை ஒன்றையும் கூறிவிடுகிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வள்ளி அம்மைக்கு கோபம் உச்சந்தலைக்கு ஏற, ஆமாண்டி உங்ககிட்ட சொன்னேன் பாரு, நான் ஒரு கூறு கெட்டவ, இனிமே உங்க கூட பேச மாட்டேன் என கூறி தொலைபேசி தொடர்பை துண்டித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்பு அவள் சமாதானமாகவே இல்லை. அடுத்த நாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அதிகாலை காற்று குளிர்ந்து வீசியது. சூரிய ஒளியினால் மரங்களின் நிழல்கள் உருவங்களாகவும் காற்றின் அசைவில் அலைகள் ஒன்றை ஒன்று கொஞ்சுவது போன்ற தோற்றம். அன்று காலை வள்ளியம்மைக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. அந்த ஒலி சிறிதாக ஆரம்பித்து சற்று அதிகமாகி இன்னும் சற்று அதிகமாகி அதிவேகமாக ஒலித்தது. அந்த ஒலி இனம் புரியாத தாக்கத்தை ஏற்படுத்தியது. மகள் சாந்தினி என நினைத்து தொலைபேசியை எடுத்தபோது அந்த அழைப்பு வள்ளியம்மையின் தம்பியிடமிருந்து வந்து உள்ளது என்று தான் சொல்ல வேண்டும். தொலைபேசியில் உற்சாகமின்றி பேசினார் என்று தான் சொல்ல வேண்டும். தம்பி, என்னக்கா ஏன் ஒரு மாதிரி பேச்சில் பிடிப்பு இல்லாம பேசுகிறாய் என்று கேட்டான். உடம்புக்கு ஒன்றும் இல்லையே என்று கேட்டான். இல்லப்பா, நல்லா தான் இருக்கேன், சமையல் கட்டில் வேலையா இருந்தேன் அதான் என்றாள். வேலையா இருந்தா அதை பாரு, ஒன்றும் முக்கியமான செய்தி இல்லை, நான் பிறகு பேசுறேன் என்று தொலைபேசியை வைத்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். தம்பி எதையும் உன்னிப்பா கவனிப்பான். என் பேச்சில் மாறுதல் இருந்ததை கண்டுபிடித்தது மட்டுமல்லாமல் பிறகு பேசுகிறேன் என வைத்து விட்டான். தனக்கு தானே வள்ளியம்மை புலம்பினாள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த காலத்து குழந்தைகள் பெற்றோர்கள் மேல பாசமாக இருந்தாலும் அதை வெளிப்படுத்துவதில் கவனம் தேவைப்படுகிறது. சில நேரங்களில் பெற்றோரை விட அவர்கள் புத்திசாலி என்றே நினைப்பது எளிதாகி விடுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். புத்திசாலியாகவே இருக்கட்டும், அனுபவம் போதாது, அதை உணர மாட்டார்கள். பெற்றோர்களை சில நேரங்களில் அவர்களின் கருத்தை கூட முழுவதும் சொல்ல விடுவதில்லை. சொன்னதையே சொல்லாதீங்க என முடுக்கி முடித்து விடுகிறார்கள் விடுவார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மல்லிகா மலாக்காவிற்கு தோழிகளுடன் தனியே செல்ல வேண்டாம். துணைக்கு யாரேனும் இருப்பது எதிர்பாராதவற்றை சமாளிக்கவும் ஒரு பாதுகாப்பானது என்றுதான் அம்மா சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். மல்லிகா அவர்களுடன் செல்வது அவளுக்கு முழு சுதந்திர உணர்வை ஏற்படுத்தும். அது புது மாதிரியான அனுபவம் என்றும் அது உனக்கு புரியாதுமா, இன்றைய சூழலே வேற என்று சாந்தினி கூறியிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். இரண்டு முறை கை தொலைபேசியை எடுத்து மகளிடம் பேசலாம் என வள்ளியம்மை நினைத்த போது நேற்று கூறியது நினைவுக்கு வர மகளை அழைக்கவில்லை. நாமாக பேசக்கூடாது, அவளுக்கு இடம் கொடுத்தது போல் ஆகிவிடும். அதுபோல நிறைய முறை ஆகிவிட்டது, பரவாயில்லை பார்க்கலாம் என தொலைபேசியை வைத்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். பின்பு அவர் பேசவே இல்லை. மூன்றாம் நாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மணிலா மாநகரங்களுக்குரிய பரபரப்புடன் காணப்பட்டது. வாகனங்களின் ஒலி, அதிலிருந்து வரும் புகையின் நெடி எங்கும் வியாபித்திருந்தது. அசதியில் அன்றிரவு நன்கு தூங்கி அப்போதுதான் சாந்தினி எழுந்திருந்தார். காலை எட்டு மணியைப் போல தொலைபேசி அழைப்பு. சிங்கப்பூரிலும் இதே நேரம்தான். அம்மா என நினைத்து சிரித்து கொண்டே எடுத்து தொலைபேசியை பார்த்தபோது அப்பா அழைத்திருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும்.
அம்மா என் மீது இன்னும் கோபத்தில்தான் இருக்கிறார் என நினைத்து கொண்டு அப்பாவிடம் நல்லா இருக்கீங்களா என்று கேட்டார். என்னம்மா இரண்டு முறை நல்லா இருக்கிறாயா என கேட்டேன். அதற்கு பதில் சொல்லாமல் என்ன நல்லா இருக்கீங்களா என்கிறாய்? இல்லப்பா, சிக்னல் சரியில்லை, ரூமுக்கு வெளியே வந்து பேசுகிறேன், இப்போ நல்லா கேட்கறது என்றாள். அம்மா கோவிலுக்கு போயிருக்காங்க. சில நாட்களாக ஏதோ சிடுசிடு என இருக்கிறாங்க, கூண்டில் அடைப்பட்ட விலங்கு மாதிரி. நேற்று நம்ம டாக்டரிடம் போயிட்டு வந்தோம். அவர் ரத்த அழுத்தம் எப்பவுமே நூற்றி நாற்பது தான் இருக்கும். இன்னைக்கு என்ன நூற்றி ஐம்பது ஆயிருச்சு, நூற்றி இருபது தான் நார்மல். சின்னவ எதுவும் டென்ஷன் ஆக்குகிறாளா என கேட்டார். ஆமாம், பொண்ணுங்க இரண்டு பேருமே நல்ல புத்திசாலிங்க, துணிச்சலானவங்க. சின்னவ தான் இந்த வருடம் கல்லூரி படிப்பை முடிச்சு விடுவாளே, அவளை பற்றி ஏன் கவலைப்படுகிறீர்கள்? நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, இல்லை என்றால் அப்புறம் உங்களுக்கு தான் சிரமம் என குடும்ப மருத்துவர் ஆறுதல் கூறி புதிதாக மாத்திரைகளை கொடுத்து வேலை தவறாம சாப்பிடுங்க என்றார். அப்பா இதை மகளிடம் விளக்கமாக புரோட்டோ மாஸ்டர் சிறிய மாவு உருண்டையை பெருசா வீசுவது போல நீட்டி கூறினார். அம்மாவிடம் நீ தினமும் பேசுகின்றாய் அல்லவா என கேட்டதும், எனக்கு மற்றொரு அழைப்பு வருதுப்பா, நாளைக்கு விடுமுறையில பேசலாம் என கூறினாள். அம்மாவிடம் சாந்தினி பேசலாம் என நினைத்தாலும் அன்று பேசியதன் வருத்தம் இன்னும் தீரவில்லை. மல்லிகா அவளது தோழிகளுடன் செல்வது அவளுக்கு புதியவற்றை தெரிந்து கொள்ள உதவும். பயந்து கொண்டே இருந்தால் எப்படி என்று தோன்றியது. தன்னம்பிக்கை வேண்டாமா என்பதை அம்மா புரிந்து கொள்ள இயலாது என்ற சிந்தனையுடன் எப்படியும் நாளை பேசிவிடுவார் என்ற முடிவில் சாந்தினி வெளியே கிளம்பினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பொழுதும் பேசவில்லை. ஆறாம் நாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று சாந்தினி நிச்சயம் தொலைபேசியில் அழைப்பாள் என வள்ளியம்மை நம்பினாள். நம்பிக்கை வீணானது. சாந்தினியின் குணாதிசயம் கொஞ்சம் வித்தியாசமானது. அம்மாவிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வதும் விளையாட்டுத்தனமாக பேசுவதும் கொஞ்சுவதும் வாடிக்கை என்றுதான் சொல்ல வேண்டும். சில நேரங்களில் திடீரென்று ஸ்பிளிட் பர்சனாலிட்டி மாதிரி அந்நியன் ரெமோ ஆகிவிடுவார். ஒன்றுமில்லாத செயல்களுக்கு கூட சட்டென கோபப்படுவார். தடித்த வார்த்தைகள், கோப பார்வைகள் எல்லாம் சாதாரணமாக வந்துவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். லண்டன் சென்று வந்த பின்பு இது அதிகமாகிவிட்டது. நான் அவளை அடித்து பயம் காண்பித்து வளர்க்கவில்லை என அதையும் அவள் வளர்ந்த பின் உணர்ந்து சில நேரங்களில் கூறியிருக்கிறாள் என்று தான் சொல்ல வேண்டும். வங்கியில் கடன் வாங்கி சென்று படித்த அளவிற்கு நல்ல வேலை கிடைக்கவில்லை. வேலையில் அவள் திருப்தியாக இல்லை என்பது எனக்கு தெரிகிறது. படிப்பை விட அனுபவத்திற்கே முன்னுரிமை என்பதால் இதற்கு முன்பு பார்த்த வேலையும் அதன் சம்பளமும் அவ்வளவாக திருப்தி அளிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த ஆறு மாதமாக தான் தற்போதைய வேலையில் மகிழ்ச்சியுடன் இருக்கிறாள். உனக்கு ஒன்றும் வயதாகவில்லை, நான்கு ஆண்டுகள் அனுபவமானால் நல்ல வேலை கிடைக்கும் என வள்ளியம்மை ஆறுதல் கூறினார் என்றுதான் கூறியுள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். திருமணத்திற்கும் இப்போது அவசரமில்லை, வேலையில் கால் ஊன்றிக் கொள்கிறேன் என அந்த பேச்சையும் எடுக்க விடுவதில்லை. எது எப்படி இருந்தாலும் நான் அவளுடன் பேசுவதில்லை என்பதில் உறுதி என மனதில் நினைத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வாழ்நாள் முழுவதும் பேசுவதில்லையா அல்லது சிறிது நாட்கள் பேசுவதில்லையா என்ற முடிவு சாந்தினியின் கையில்தான் உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அவளே அழைத்து பேசினாலும் முன்பு போல பேச விருப்பமில்லை, கொஞ்சம் விலகி இருப்பதுதான் இருவருக்கும் நல்லது என மனதை திடமாக்கி கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பிள்ளைகளை மிகுந்த அன்புடன் வளர்ப்பது கூட ஆபத்தானதா என்று தோன்றியது. அவர்களுடன் நண்பர்கள் போல் பழகுவதும் தவறா? சுதந்திரமாய் அவர்கள் விருப்பத்திற்கு விடுவதும் தப்பா என்று எண்ணும் அளவிற்கு நிலைமை மாறிவிட்டது. சரி, பார்க்கலாம், நடக்கிறபடியே நடக்கட்டும் என முடிவுடன் வள்ளியம்மை படுக்கச் சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்றும் அவள் பேசவில்லை. பத்தாம் நாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா தன் மீது கோபமாகவும் வருத்தமுடனும் இருப்பதால் தான் இன்னும் தொடர்பு கொள்ளாமல் இருக்கிறார் என்பதை சாந்தினி உணர்ந்து கொண்டாள். நானும் இங்கு வேலை பளுவின் அழுத்தத்தினால் அம்மாவுடன் பேசாமல் இருந்ததும் வீண் பிடிவாதம் என நம்பினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் பேசுகின்ற போது வெளிப்படும் வார்த்தை கேட்பவரின் மனதில் காயங்களாகி அதுவே ரணமாகி பின்பு வடுக்களாகின்றன. அம்மாவிடம் அன்று அப்படி பேசியிருக்க கூடாது. அவர்களுக்கு ஆதரவாக பேசி தங்கைக்கு அறிவுரை கூறுகின்றேன் என்றாவது சொல்லியிருக்க வேண்டும் என வருந்தினாள். தனக்காகவும் தங்கைக்காகவும் அம்மா செய்த தியாகங்களையும் பணிகளையும் எண்ணி பார்த்தாள். மலையாகவும் மலைப்பாகவும் உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா அதிகம் படிக்கவில்லை. அதிகமாக படித்த நான் தான் பக்குவமாக பேசியிருக்க வேண்டும். அதுதானே படிப்பின் சிறப்பு என்று அவள் மனதில் தோன்றியது. பத்து நாட்கள் நான் பேசாததே அம்மாவிற்கு மிகுந்த வலியுடன் கூடிய மனவேதனை ஏற்படுத்தி இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றுடன் இங்கு பணி முடிவடைகிறது. இரண்டு மாதங்கள் ஓடியதே தெரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வேலை இடத்தில் சாந்தினியின் செயல்பாடும் கணினி கட்டமைப்பின் அனுபவமும் திறமையான பயிற்சி முறையும் அனைவருக்கும் பிடித்திருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்பார்த்ததை விட நல்ல முறையில் பயிற்சி முடிந்ததில் அவர்களுக்கு மகிழ்ச்சி. அனைவருடனும் பிரியா விடை பெற்று தங்கியிருந்த அறைக்கு திரும்பினாள் சாந்தினி என்றுதான் சொல்ல வேண்டும். சிங்கப்பூர் செல்ல பெட்டி மற்றும் பொருட்களுடன் தயாராகி மணிலா விமான நிலையம் வந்தடைந்தார். விமான பயணம் தொடர்பானவற்றை முடித்து சாந்தினி விமானத்தில் ஏறி அமர்ந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
விமானம் மெதுவாக ஓடுபாதையில் ஓட ஆரம்பித்து வேகம் கூடி பின்பு வேகம் அதிகமாகி அதிவேகத்தில் சென்றபோது பயணிகளுக்கு வயிறு மேலே ஏறுவது போன்ற உணர்வும் விமானம் குறுங்கோணத்தில் ஏறுமுகமாக பறந்தது. வள்ளியம்மைக்கு குறுஞ்செய்தி வந்திருந்தது. அம்மா, நான் இந்த முறை உங்களிடம் தோற்றுவிட்டேன், மன்னித்து விடுங்கள். மணிலா விமான நிலையத்திலிருந்து திரும்பிவிட்டேன். சிங்கை விமான நிலையத்தில் காத்திருங்கள், வருகிறேன். அன்பு மகள் சாந்தினி என குறுஞ்செய்தி. வள்ளியம்மை தொலைபேசியை பார்த்தபோது மகள் சாந்தினியின் சிங்கப்பூர் வரும் தகவலை அறிந்து பரவசமானாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சாந்தினியை அழைக்க விமான நிலையம் செல்லலாம், கிளம்பு என கணவரின் குரல் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் வரவில்லை, நீங்கள் சென்று உங்கள் மகளை அழைத்து வாருங்கள் என வள்ளியம்மை உறுதியாக மறுத்தாள். என்னைப் போல உங்களால இருக்க முடியுமா என்றாள் என்றான்.